இப்போ மோகினி தேவி, இன்னும் ஏழு கேள்விகள் உங்ககிட்ட கேட்கப்படும். அந்த கேள்விகள்ல ஒரு கேள்விக்காவது நீங்க பதில் சொல்ல தவறுனா நீங்க தோல்வி அடைஞ்சதா அறிவிக்கப்படும்.
மோகினி தேவி, என்னோட மூணாவது கேள்வி இது. எனக்கு உணவு கொடுத்தீங்கன்னா நான் உயிரோட இருப்பேன். ஆனா எனக்கு தண்ணி கொடுத்தீங்கன்னா நான் இறந்து போயிடுவேன். நான் யாருன்னு சொல்லுங்க.
இந்த கேள்விக்கும் எனக்கு பதில் தெரியாது.
இதுக்கான பதில் அக்னி. எரியிற நெருப்புல காஞ்ச புள்ளையோ இலைத்தழையோ போட்டீங்கன்னா அது இன்னும் நல்லா கொழுந்து விட்டு எரியும். ஆனா அதுல தண்ணிய ஊத்துனா அது உடனே அணைஞ்சு போயிடும். மகாராஜா, மோகினி தேவியால நான் கேட்ட ரெண்டு கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாததை நீங்களே பாத்தீங்க. அதனால இதுல ஜெயிச்சது நான் தான். என்ன குருதேவா, நான் சொன்னது சரிதானே?
ம் ஆ சரிதான் சரிதான். நீ ரொம்ப சரியா சொல்லிருக்க. பண்டித ராமகிருஷ்ணன் தான் ஜெயிச்சிருக்கான். அப்புறம் மோ அதாவது நான் என்ன சொல்ல வந்தேன்னா, மோகினி தேவி.
குருதேவா, மோகினி தேவி நம்மளுடைய விருந்தாளி, கொஞ்சமாவது கருணை காட்டுங்க.
நீ இப்ப என்ன சொல்ல வர பண்டித ராமகிருஷ்ணா?
நாம நம்ம விருந்தாளிக்கு இன்னும் ஒரு வாய்ப்பு கொடுத்தாகணும்.
சரி, கொடுத்தா போச்சு, கண்டிப்பா கொடுக்கலாம். அதிதி தேவோ பவ, விருந்தாளி கடவுளுக்கு சமம் மகாராஜா.
நீ சொல்றது சரிதான் பண்டிதனே ராமகிருஷ்ணா. மோகினி தேவிக்கு இன்னொரு வாய்ப்பை கொடுத்து பார்ப்போம்.
என்ன கொடுமை இதெல்லாம்! முதல்ல அவன் வீட்டுக்கு வரட்டும், அவன் காலை உடைச்சு கையில கொடுத்துடுறேன்.
மோகினி தேவி, இப்போ நான் உங்ககிட்ட கேட்க போற கேள்விக்கான பதில் உங்களுக்கு பக்கத்திலேயே தான் எங்கேயோ இருக்கு. அதுவும் இந்த இடத்திலே தான். என் உடம்புல இருக்கிற ரெண்டு அங்கங்கள் ஒன்னு இன்னொன்னோட பிணையப்பட்டிருக்கு. நான் எந்த அளவு அசையாம இருக்கணும் அந்த அளவுக்கு என்ன வேகமா ஓடவும் வைக்க முடியும். அப்ப நான் யாரு?
இதுக்கும் எனக்கு பதில் தெரியல. நீங்க ரொம்ப விசித்திரமான கேள்விகளா கேக்குறீங்க.
பண்டித ராமகிருஷ்ணா, இந்த கேள்விக்கான பதில் இந்த இடத்துல தான் இருக்குன்னு நீ சொல்லிருக்க. அப்படின்னா பதில் என்னன்னு நானும் தெரிஞ்சுக்கணும்ல.
குருதேவா, இந்த கேள்விக்கான பதில் உங்ககிட்டயே கூட இருக்கு. அதுதான் மணிக்கூண்டு.
அட கடவுளே, பதில என் பக்கத்திலே வச்சுக்கிட்டு நான் எதை எதையோ யோசிச்சுக்கிட்டு இருந்தேன்.
பண்டிதன் ராமகிருஷ்ணன் இந்த போட்டியின் வெற்றியாளர். ஏன்னா பண்டிதன் ராமகிருஷ்ணன் ஒன்பது கேள்விகளுக்கு எட்டு சரியான பதில்களை கொடுத்திருக்கான். ஆனா மோகினி தேவியால பண்டிதன் ராமகிருஷ்ணன் கேட்ட நாலு கேள்விகளுக்கு ஒரு சரியான பதில தான் கொடுக்க முடிஞ்சது. பண்டிதன் ராமகிருஷ்ணன் இந்த போட்டியில வெற்றி அடைஞ்சதா அறிவிக்கிறேன்.
இல்ல, இது கொஞ்சம் கூட நியாயமே இல்ல. பண்டிதன் ராமகிருஷ்ணன் வேணும்னே அர்த்தமற்ற கேள்விகளை கேட்கிறாரு. அதுக்கான பதில் அவருக்கு மட்டும்தான் தெரியும். இந்த மாதிரி யாரு கேள்வி கேட்டாலும் அவங்க மட்டும்தான் ஜெயிப்பாங்க.
அப்படின்னா உங்களையும் வெற்றியாளரா அறிவிச்சது நியாயமே இல்ல மோகினி தேவி. ஏன்னா நீங்க கேட்ட கேள்விகளுக்கும் பதில் உங்களுக்கு மட்டும் தானே தெரியும். அப்ப நீங்க செஞ்சது சரி, நான் செஞ்சது மட்டும் தப்பாகுமா? அது எந்த வகையில நியாயம்? நான் தோத்தது மட்டும் எப்படி நியாயங்கிறீங்க? மோகினி தேவியாரே, நீங்க ஒரு சாதாரண போட்டியாளர் கூட தான் போட்டி போட்டிருக்கீங்க. இதனால உங்க திறமை எவ்வளவுங்கிறத எப்படி எடை போட முடியும்? சரி விடுங்க. இப்ப நான் உங்களுக்கு இன்னும் கூட ஒரு வாய்ப்பு தரப்போறேன். இதுல எந்த விதமான வேறுபாடும் இல்லை. ஒருவேளை இதுல நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னா நான் என்னோட வாழ்க்கை முழுக்க உங்களுக்கு அடிமையாவே இருந்துடுறேன். நீங்க உங்க திறமை எங்க எல்லாருக்கும் நிரூபிக்கணும்னு நினைக்கிறீங்கல்ல? அப்படின்னா இது நியாயமான ஒரு போட்டியா இருக்கணும். இங்க இருக்கிற ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கேள்வியா கேட்பாங்க. நம்மள யார் அந்த கேள்விகளுக்கு முதல்ல பதில் சொல்றோமோ அவங்க தான் இந்த போட்டியில வெற்றியாளரா அறிவிக்கப்படுவாங்க. யாருக்கு எவ்வளவு திறமை இருக்குன்னு இப்படி நாம தெரிஞ்சுக்க முடியுமே. ஏன்னா இங்க இருக்கிற எல்லாருமே நம்ம ரெண்டு பேருக்கும் சாதகமா எல்லா கேள்விகளையும் கேட்க போறது கிடையாது. இதுதான் நம்ம புத்திசாலித்தனத்தை நிரூபிக்க நியாயமான நேர்மையான வழிமுறை. மகாராஜா, நீங்க அனுமதி தரீங்களா?
கண்டிப்பா. மந்திரியாரே,
உத்தரவு மகாராஜா.
இந்த மணியை ரெண்டு பேர்கிட்டையும் கொடுங்க. கேள்வி கேட்கப்பட்டதுக்கு அப்புறம் யார் இந்த மணியை முதல்ல அடிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் பதில் சொல்றதுக்கான முதல் வாய்ப்பு கிடைக்கும்.
சரி சொல்லுங்க மோகினி தேவி, இந்த போட்டிக்கு நீங்க சம்மதிக்கிறீங்களா இல்ல உங்க தோல்வியை ஏத்துக்கிறீங்களா?
நிச்சயமா இல்ல. இந்த முறை நான் கண்டிப்பா ஜெயிச்சே காட்டுவேன்.
ஆனா ஒரு முக்கிய நிபந்தனை இருக்கு. இந்த போட்டிக்கும் இதோடைய விளைவுக்கும் மகாராஜாவுடைய கௌரவத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இந்த போட்டி நம்ம ரெண்டு பேருக்கு மட்டும்தான். ஆனா நீங்க உங்க கௌரவத்தை காப்பாத்திக்கிறதுக்கு இதுதான் சரியான வழி.
எனக்கு இதுல சம்மதம். இப்ப இந்த போட்டி உங்களுக்கும் எனக்கும் மட்டும்தான்.
மந்திரியாரே, முதல் கேள்விய நீங்களே இவங்க கிட்ட கேளுங்க.
அனைவரும் எனக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க, ஆனா எதிர்கொள்றதுக்கு பயப்படுவாங்க. அப்ப நான் யாரு?
இதுக்கு பதில் உண்மை.
நீங்க சொன்னது சரியான பதில்.
குருதேவா, அடுத்த கேள்விய நீங்க கேளுங்க.
சரி, ஒரு மனுஷன் தனக்கு விருப்பம் இல்லாமலேயே தானா போய் மாட்டிக்கக்கூடிய வலையோட பேர் என்ன?
அது மோக வலை குருவே.
ம், சரிதான்.
அம்மா, அடுத்த கேள்விய நீங்க கேளுங்க.
எந்த ஒரு விஷயத்த நம்மளால தொடாமலேயே அதை பட்டுன்னு உடைக்க முடியும்?
வாக்குறுதி.
சபாஷ் சபாஷ் பண்டிதர் ராமகிருஷ்ணா.
பண்டித ராமகிருஷ்ணா ரெண்டு கேள்விக்கு பதில் சொல்லியிருக்கான். ஆனா மோகினி தேவி ஒரு கேள்விக்கு தான் பதில் சொல்லியிருக்காங்க.
சாரதா தேவி, நீங்களும் கேள்வி கேட்கலாமே.
ஒரு விஷயம் பகல் முழுக்க உங்க கூடவே இருக்கும், ஆனா உங்களை விட்டு விலகவே விலகாது.
அதுக்கு பதில் நிழல். ஒருத்தரோட நிழல் என்னைக்கு அவங்கள விட்டு பிரியாது.
சரியான பதில்.
இப்போ என்னுடைய மகாராணிகளுக்கும் கேள்வி கேட்கிற வாய்ப்பை கொடுத்தே ஆகணும்.
என்னோட கேள்வி என்னன்னா, எதை உச்சரிச்சா எப்பவுமே தவறாவே இருக்கும்?
தவறு.
கேட்ட கேள்வியே தவறுன்னு சொல்ல வரியா என்ன? அதுவும் மகாராணி கேட்ட கேள்வி.
ஆ இல்ல இல்ல குருதேவா, அந்த கேள்வியிலேயே பதில் இருக்கு. இந்த கேள்விக்கு பதில் தான் தவறு.
எனக்கு சரியான பதில் தான் வேணும்.
பண்டிதன் ராமகிருஷ்ணன் சொல்றது சரிதானே? இந்த கேள்விக்கான பதில் தவறுதான். ஏன் சொல்றேன்னா, தவறுங்கிற அந்த வார்த்தைய நாம உச்சரிக்கும் போதே தவறுன்னு தானே சொல்ல முடியும்.
ஆ, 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 ஆமா ஆமா மகாராஜா.
பண்டித ராமகிருஷ்ணா, சரியான பதில்.